அந்த காலத்துல எல்லாம் ஒரு எதிரியை வீழ்த்தணும் அப்படின்னா அதுக்கு நிறைய வழி இருக்குது. நேருக்கு நேர் நின்று தான் போர் செய்யணும்னு இல்லை, சின்ன சின்ன தகவல் மூலமாக கூட வந்து நம்ம வந்து எதிரியை வீழ்த்தலாம் அப்படிங்கிறது வந்து நிறையா விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த சின்ன சின்ன விஷயங்களை யாரெல்லாம் தகவல் கொடுப்பாங்க அப்படின்னா உளவாளிகள். ஸோ அதுவும் முக்கியமாக பெண் உளவாளிகள் அப்படிங்கிறவங்க வந்து ரொம்பவே ஸ்பெஷல் தான். அவங்க அழகு மூலமாகவே வந்து எல்லாத்தையும் கவர்ந்து இழுத்து அவங்கக்கிட்ட இருக்கிற எல்லா ரகசியத்தையும் வந்து ஈஸியாக வெளில கொண்டு வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி மிரள வைக்கும் பெண் உளவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்கில் வந்து ஒரு 17 பேர்த்த பற்றி குஞ்சில் குமரன் எழுதியிருக்காரு. அந்த பெண் உளவாளிகளை பற்றி வந்து நம்ம அடுத்தடுத்து நம்ம பார்க்க போகிறோம். இதை நான் படிக்கும்போது மெயினாக வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. ரோம சாம்ராஜ்யங்கள்லாம் வந்து அதிகமாக பெண் உளவாளிகளை அனுப்பிச்சு எதிரிகளோட திட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள ஈஸியாக வீழ்த்திடுவாங்களாம். ராஜராஜ சோழன் காலத்தில் வந்து ஒரு முறை இருந்ததாம், அவங்களோட ரோமத்தை எடுத்து ஒரு திரவத்துக்குள்ளே போடுவாங்களாம். அந்த திரவம் வந்து ரொம்ப தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க மென்மையான உடல், மென்மையான குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. அதனால அவங்க எதிரிக்கிட்ட மாட்டிட்டா ஈஸியாக அவங்க கிட்டேருந்து தகவலை வாங்கிடலாம் அப்படின்னும், அந்த ரோமம் திடநிலையிலேருந்து திரவ நிலைக்கு மாறாமல் இருந்துருச்சு, திடநிலையிலேயே இருக்குது அப்படின்னா வந்து அவங்க உடலளவுலையும் மனதளவுலையும் ரொம்ப வலிமையானவங்க. அவங்க கிட்ட இருந்து எதிரிக்கிட்ட மாட்டிக்கிட்டாலும் தன் தாய் நாட்டை பற்றி எந்த தகவலுமே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு மித்து வந்து இருந்ததா. ஸோ இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து பெண் உளவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு இப்படிலாம் மித்து நடந்திருக்கு. ஸோ ஆனால் இந்த மாதிரி எத்தனையோ பெண் உளவாளிகள் இருந்திருக்காங்க. அவங்கள ஒரு சிலரை வந்து நம்ம அடுத்தடுத்து தினமும் ஒரு கதைகள் அப்படிங்கிற இந்த சேனல் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து என்னென்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் நான் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நான் டெய்லியும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டோரிஸோடு உங்களை வந்து பார்க்குறேன். இப்போ பாய்.